என்று இன்று வரை 93 வயது தொடும் இந்த நேரத்திலும் தொடர் பிரச்சாரமாக மருத்துவமனையாக இருந்தாலும் வீட்டிலிருந்தும் தொடர்ச்சியாக மக்கள் பணி ஆற்றி வரும் தமிழர் தலைவர் ஆசிரியர்களின் ஆணைக்கிணங்க தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் இந்த புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சி. பெரும்பாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய சமூகத்திலே அரசியல் ஆளுமைகளாக இருந்தாலும் முக்கியமானவர்களாக இருந்தாலும் நான் பெரியார் திடலில் மாலை நேரத்திலே புதுமை இலக்கிய தென்றலில் கேட்டிருக்கிறேன். நான் சட்டக்கல்லூரி படிக்கும்போது பெரியார் திடலில் நடைபெறும் வாசகர் வட்டத்திலே பங்கேற்று அதையெல்லாம் கேட்டுத்தான் நான் சமூக நீதி சிந்தனையும் ஜாதி ஒழிப்பு சிந்தனையிலும் நான் இதன் வழியாகத்தான் பெரியாரின் வழியாகத்தான் அம்பேத்கரை பார்க்கிறேன் என்று சொல்வது கூட இந்த புதுமை இலக்கிய தென்றலிலும் நம் திடலில் நடக்கக்கூடிய வாசகர் வட்டத்திலும் தொடர்ந்து பங்கேற்று இன்று சமூக பொறுப்பிலே உள்ளார்கள். அந்த வழியே இந்த நிகழ்வு 1057 இரண்டாவது புதுமை இலக்கிய தென்றலின் வரவேற்புரையாற்றிய அண்ணன் கலையரசன் அவர்களையும், இந்நிகழ்விலே சிறப்பாக தலைமையுரையாற்றிய தொடர்ச்சியாக என்னை போன்றவர்களையும் இளைஞர்களையும் மேடையேற்றி பேச வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களையும், இந்நிகழ்விலே இந்த நூல் திறனாய்வு செய்யக்கூடிய அருமை தோழர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களுக்கும், இறுதியாக நன்றியுரை ஆற்றக்கூடிய பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களுக்கும், மேனாள் வடசென்னை மாவட்டத்தின் தலைவர் ஐயா தங்கமணி அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர் அம்மா தனலட்சுமி அவர்களுக்கும், கிராமம் பூராவும் தனது அதிரடி குரல்களாலே ஜாதி ஒழிப்பை பற்றியும் தந்தை பெரியாரின் கருத்துக்களையும் சமூக நீதி கொள்கைகளையும் தொடர்ச்சியாக முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அதிரடி அன்பழகன் ஐயா அவர்களுக்கும், பெரியாரிய தோழர்கள் எங்கு நிகழ்ச்சி நடத்தினாலும் தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கோ ஓடி சென்று அந்த நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அரும்பாக்கம் ஐயா தாமோதரன் அவர்கள் உள்ளிட்ட மற்ற தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தலைப்பு நீதி கெட்டது யாரால் என்ற தலைப்பு சமீபமாக பெரியார் திடலில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே இதே தலைப்பிலே நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட அன்பகத்திலே இந்த நிகழ்ச்சி நீதி கெட்டது யாரால் என்ற இந்த தலைப்பிலே கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. நமக்கு தலைப்பு தருவது எதிரிகள் தான். இப்போது மட்டுமல்ல, நமது பிரச்சார நூல்கள் அதிகமாக விற்பனை ஆவதற்கும் அவர்கள் தான் காரணம். அந்த அடிப்படையில தான் இந்த நீதி கெட்டது யாரால் என்ற இந்த நிகழ்வும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு நடைபெற அடிப்படையாக காரணம் என்னவென்றால், சமீபத்திலே வழக்கறிஞர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கும், எல்லாரும் அறிந்த அந்த எல்லாருக்கும் யார் என்று அறிந்த நீதிபதியான ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு உண்டான பிரச்சனை மட்டுமல்ல, இது இந்த புத்தகத்திலே சொன்னது போல ஐயா குறிப்பிட்டார். பெரியார் ஒரு காரணத்தை சொன்னார், ஜனாதிபதியை கேள்வி கேட்கும் நாம் அந்த நீதிபதியை கேள்வி கேட்கக்கூடாதா என்று. பெரியார் இன்னொரு காரணத்தையும் சொல்கிறார். இதிலே அவர்கள் அந்த இரண்டு நீதிபதிகளும் யார் என்று எனக்கு தெரியாது, அந்த ஜில்லா கலெக்டரும் யார் என்று எனக்கு தெரியாது, அந்த அட்வொகேட் ஜெனரலும் யார் எனக்கு தெரியாது. நான் ஏடுகளிலே வந்த செய்திகளையும் நான் கேட்டவர்களையும் வைத்துத்தான் இந்த கூட்டத்தை நடத்துகிறேன். எனக்கு காலம் காலமாக நான் பேசி வரக்கூடிய ஆரிய திராவிட போர் அந்த கருத்து வேறுபாடு அதை அடிப்படையாக கொண்டு தான் நான் இதை பேசுகிறேன், இந்த கூட்டத்தை நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று எனக்கு எந்த நீதிபதியும் தனிப்பட்ட எந்த ஒரு தாக்குதலும் இல்லை, எந்த ஒரு குறைகளும் எனக்கு இல்லை என்ற அடிப்படையிலே தான் அவர் திருச்சியிலே அந்த கூட்டத்தை நடத்தினார். அந்த கூட்டத்தை ஒட்டி அன்னை மணியம்மையார் அவர்கள் விடுதலையிலே எழுதுகிறார். அந்த அறிக்கையை, அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு ஒருவர் நீதிமன்றம் செல்கிறார். பெரியாரை அமைதியாக அப்படியே விட்டுவிட்டால் கூட அமைதியாக இருந்து இருப்பார். பெரியார் எப்போதும் எதிரியை குகைக்குள்ளே சந்தித்து அடிக்கும் வழக்கம் உள்ளவர். திருச்சியிலே எப்படி அது பெரிய மாநாடு போல் கூடியதோ, அன்று நீதிமன்றம் வந்த பெரியாரை காணவும் பெரியார் என்ன சொல்ல போகிறார், இன்றைக்கு தலைவர்கள் நீதிமன்றம் வந்தால் ஒரு கூட்டத்தை காட்டுவதற்காக எனக்கு பின்னால் எவ்வளவு பலம் இருக்கிறது பார்த்தியான ஒரு கூட்டம் வரும். ஆனால் பெரியாருக்கு வந்த கூட்டம் அப்படி அல்ல. பெரியார் என்ன பேச போகிறார் அப்படின்ற போது சுமார் 30 பக்கங்களுக்கு பெரியார் அதை அந்த ஸ்டேட்மெண்ட், ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை தாக்கல் செய்கிறார். அது நார்மலாக இப்போ ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் சாட்டா file the written statement my lord so சொல்லி முடிச்சிருவோம். ஆனா அன்னைக்கு இருந்த ஒரு நீதிபதி கேட்கிறார், நீங்க அதை படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. பெரியார் இருக்கை கொடுத்தார், இதுதான் வாய்ப்பு, நீங்க வாய்ப்பு கொடுத்தா நான் படிக்கிறேன். 30 பக்கத்தையும் பெரியார் படிச்சார், அதை மேடையாக மாற்றிவிட்டார். இதுதான் அந்த புத்தகத்தின் ஒரு பகுதி. அன்று இன்றைக்கு எனக்கு தொடக்க உரை என்று இதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது தொடக்க உரையெல்லாம் இல்லை, இந்த நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்ச்சியான உரைதான் இப்பொழுது நாம் மாற்றிக் கொண்டிருக்கிற உரை. இது தொடக்க உரை, தலைமை உரை என்றெல்லாம் இல்லை, இது பெரியார். ஆனால் இந்த நிகழ்வில் நடத்துவதற்கு முன்பாக இந்த புத்தகத்தை, நீதி கெட்டது யாரால் என்ற புத்தகத்தை தேடும் பொழுது எனக்கு ஹைகோர்ட் நீதிபோக்கு என்ற இந்த புத்தகம் கையில் கிடைத்தது. இது எத்தனை பேர் படிச்சீங்கன்னு தெரியல. இந்த வழக்கறிஞர்லாம் இப்ப படிச்சாங்கன்னா, நான் படிச்சேன், என்னை திட்டுறா மாதிரியே இருக்கு. பெரியார் எழுதி வச்சிருக்கிறார், வழக்கறிஞர்லாம் திட்டுறா மாதிரியே எழுதி வச்சிருக்கிறார் பெரியார். அப்படி திட்ட வழக்கறிஞர் தொழிலை விட்டுலாம. ஆனா ஒரு இடத்துல எனக்கு ஒரு மகிழ்ச்சி, அந்த லைன் அந்த வரி மட்டும் சரி நம்மள சொல்லப்பா நான் எங்க வரேன் அப்படின்னா, நான் அப்படியே அந்த ஒரு 5 லைன் இருக்கு அப்படியே படிச்சிடுறேன். சமுதாயம் முழுக்கம் கெட்டது வக்கீல்கள் தானே, வக்கீல்களால் தானே அப்படின்னு போட்ட முடிஞ்சு போச்சு. நம்ம திட்டுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு அதை படிக்கணும் பாருங்க. இந்த வக்கீல் பதவியே நம்ம நாட்டுக்கு கேடு. எப்படி அனைத்து ஜாதி அர்ச்சகருக்கு கடவுளை வணக்கத்துக்கு நடுவுல எதுக்கு அர்ச்சகர் புரோக்கர்னு கேட்கிற மாதிரி வக்கீல் எதுக்குன்னு ஒரு கேள்வி போட்ட மாதிரி இருக்கு. இந்த கேடு மகா கேடு. எனக்கு பிடிச்சால்தான் நம்ம வக்கீல் தொழில் பார்க்க முடியாது, இதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் பொதுவாக மனித சமுதாயத்தின் ஒழுக்கம் கெட்டு போனதே இந்த வக்கீல்களினால் தான். மனிதனை அயோக்கிய நாணய கேட்டிற்கு, ஒழுக்க கேட்டுக்கு தூண்டி கொடுப்பதே வக்கீல்கள் தான். எப்படி இருக்கு பாருங்க, வக்கீல் நான் படிக்கிற அந்த புத்தகத்தை வீட்டுல எல்லாரும் வக்கீலு, சுரேஷ் வக்கீலு, ஆசிரியர் வக்கீலு, எல்லாருமே வக்கீல். எப்படி இருக்கு பாருங்க. ஏற்கனவே நம்மள நிறைய பேர் திட்டுவாங்க, வக்கீல்னா அந்த மாதிரி காசு வாங்கலாம், காசுக்காக தான் வேலை செய்யறான்னு சொல்லும் போது இந்த லைன், வக்கீல்கள் ஜட்ஜாக ஆனவுடன் அவர்கள் தனக்கு வேண்டியவர்களுக்கு வேண்டிய வக்கீல்களுக்கு அவர்கள் தங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக வாதாடும்படி இருக்கிறது என தெரிந்தும் கூட ஜட்ஜிகள் அவர்களுக்கு தாட்சியத்திற்காக சாதகமாகத்தான் நடந்து கொள்வது வழக்கமாக இன்று இருந்து வருகிறது. அவ்வளவுதான். இது வரைக்கும் திட்டினார். நம்ம வந்து இப்ப நம்ம எங்க சாட்டிஸ்ஃபை ஆகுறோம்னா இந்த லைன் தான் நம்மள சாட்டிஸ்ஃபை ஆகுது பாருங்க. அந்த மாதிரியான ஆட்கள் வக்கீல்கள் சுமார் 5000 பேர்கள் நம் நாட்டில் இருக்கிறார்கள் என்றால் நம்மில் அதில் 10-100 பேர் தான் நம்ம இல்லை. அப்போ இன்னைக்கு நாம பெருகிட்டோம். நீதிபதிகளாலதான் நீதி நிலைநாட்டப்படுதாம நாம இன்னைக்கு பெருகினதுனால வாஞ்சிநாதர்கள் பெருகிவிட்டார்கள். அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனாலதான் இந்த ஒரு தலைப்புக்கு நாம் இந்த கூட்டத்தை இங்கே நடத்தணும். பெரியார் நீதிமன்றத்தை என்னைக்குமே நான் மன்னிப்பு கேட்டதில்லை. இன்னைக்கு சமீபத்துல பார்த்திருக்கிறோம், நம்ம நேர்லயே பார்த்துருக்கோம். ஹைகோர்ட்டாவது மயிராவது பேசினவரு நான் இனிமேல் பேச மாட்டேன்னு அபிடேவிட் கொடுத்திருக்காரு.
அந்த பக்கம் யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்க எல்லாமே அஃபிடவிட் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். அப்பதான் பெயில் கிடைக்கும், இல்லைன்னா ஜெயில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் பெரியார் மேல குற்றம் சாட்டுறப்ப எப்பவுமே அவர் மன்னிப்பு கேட்டதே இல்லை. நீங்க எல்லாரும் படிச்சதுதான். திரும்ப சொல்ற, அவர் அந்த நீதிமன்றத்துக்குள்ளேயே போயிட்டு நீதிபதிகள் பார்ப்பனர்கள் நீதிபதிகளாக இருக்கும் நாடு கடும் புலிகள் வாழும் காடு, இந்திய எதிர்ப்பு திருப்பூர், அதுக்கும் அந்த வழக்கு வரும்போதும் போற உங்க நாடகத்தை இதோட முடிச்சுக்கங்க அப்படிங்கிறார். அது அவர் அந்த இந்த பொது வாழ்க்கைக்கு வரும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அவங்க அப்பாவோட கையெழுத்து அவர் போட்டுறாரு. போட்டதுக்கு அப்புறம் இங்க பெரியாரோட வக்கீல் என்ன சொல்றாருன்னா, நீங்க போடல அப்பா தான் போட்டாரு சொல்லுங்க அப்படின்னு, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னவர். இத மாதிரி நீதி என்னைக்குமே அந்த நீதியும் நீதிபதியும் கடைசி வரைக்கும் மரியாதை கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த அரசமைப்பு சட்டத்தை கொளுத்துனா என்ன தண்டனை இல்லை, அதுக்கு ஒரு சட்டம் போட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கொளுத்துறாரு. அந்த அளவுக்கு நீதியை மதித்து மதித்து காட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். கடைசி வரைக்குமாக அந்த நீதித்துறையில் உள்ள பார்ப்பனர்களை அவர் இறக்கும் வரை எதிர்த்தார். எதற்காக என்றால் நம் நலனுக்காக. உண்மையாக நீதி கெட்டது. என்ன நீதி? சம மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்ற எண்ணக்கூடிய அந்த நீதி கெட்டது. யாரால் என்றால் 100% பார்ப்பனர்கள் தான். அந்த மனு நீதி சட்டம் என்னைக்கு வந்ததோ அன்னைக்கே நீதி கெட்டு போனது என்று அர்த்தம். ஆனால் உண்மையாகவே நீதி கெட்டது. அந்த நீதி கெட்டதுனாலதான் நான் வழக்கறிஞர், பொறியாளர், மருத்துவர். அது என்ன நீதி என்றால் மனு நீதி கெட்டது பெரியாரால், மனு நீதி கெட்டது பெரியாரால். அவரால் தான் நாம் இன்று படித்து மேலோங்கி இருக்கிறோம் என்று இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடங்க வேண்டும் என்று எனக்கு இந்த தொடர் உரையை தொடக்க உரையாக பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.